mekedaatu அணைக்கான ஆயத்தப் பணிகளை கர்நாடக அரசு முடித்துள்ள நிலையில் அனைத்து அனுமதிகளையும் நடுவண் அரசு உடனே ரத்து செய்ய வேண்டும் என மருத்துவர் ramadoss வலியுறுத்தியுள்ளார். mekedaatu அணை திட்டத்தை கைவிடுவதாக கர்நாடக அரசு அறிவிக்கும் வரை அம்மாநில அரசுடன் எந்தவிதமான உறவையும் ஒத்துழைப்பையும் தமிழக அரசு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான ஆயத்தப் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டதாகவும், நடுவண் அரசின் அனுமதி கிடைத்தவுடன் மேகதாது அணை கட்டி முடிக்கப்படும் என்றும் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேகதாது அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு தீவிரமாக முயன்று வரும் நிலையில் அதை தடுக்காமல் நடுவண் அரசும் தமிழக அரசும் வேடிக்கை பார்ப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழ்நாட்டின் ஒப்புதல் இல்லாமல் புதிய அணை கட்டுவதற்கு கர்நாடகத்திற்கு எந்த உரிமையும் இல்லை. காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படியும் கடைமடை பாசன மாநிலமான தமிழ்நாட்டின் ஒப்புதல் இன்றி மேகதாது அணையை கட்ட முடியாது. இதை நடுவண் நீர்வளத்துறை அமைச்சர்களாக இருந்த உமாபாரதி உள்ளிட்டவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது மேகதாது அணைக்கான ஆயத்தப் பணிகளை கர்நாடக அரசு மேற்கொள்வதே சட்டவிரோதமாகும். கர்நாடகத்தில் காவிரி மற்றும் துணை நதிகளின் குறுக்கே இப்போதுள்ள அணைகளின் கொள்ளளவு நூற்று பதினான்கு புள்ளி ஐந்து ஏழு டிஎம்சி ஆகும். இவ்வளவு கொள்ளளவுள்ள அணைகள் இருக்கும்போதே கர்நாடகம் தமிழகத்துக்கு தண்ணீர் தருவதில்லை. எழுபது டிஎம்சி கொள்ளளவுள்ள மேகதாது அணை கட்டப்பட்டால் கர்நாடக அணைகளின் கொள்ளளவு நூற்று எண்பத்தி நான்கு டிஎம்சியாக அதிகரிக்கும். மேட்டூர் அணை கொள்ளளவை விட கிட்டத்தட்ட இரு மடங்கு தண்ணீரை கர்நாடகம் தேக்கி வைத்தால் தமிழகத்துக்கு தண்ணீர் கிடைக்காது, காவிரி படுகை பாலைவனமாகிவிடும். ஆனால் நடுவண் அரசும் தமிழக அரசும் இதை கருத்தில் கொள்ளாமல் கர்நாடகத்தின் செயல்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதால்தான் அணைக்கான ஆயத்தப் பணிகளை முடிக்கும் அளவுக்கு கர்நாடகம் சென்றிருக்கிறது. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழகத்திற்கான முதல் துரோகம் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில்தான் இழைக்கப்பட்டது. அப்போதுதான் மேகதாது அணைக்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடகத்துக்கு நடுவண் அரசு அனுமதி அளித்தது. அதை வைத்துக் கொண்டுதான் மேகதாது அணைக்கான திட்ட அறிக்கையை கர்நாடக அரசு தயாரித்து அதன் அடிப்படையில் அனுமதி கோரி வருகிறது. அதற்கு அடுத்த துரோகம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இழைக்கப்பட்டது. மேகதாது அணைக்கான திட்ட அறிக்கையை ஆய்வு செய்து அனுமதி அளிக்கும் பொறுப்பு காவிரி மேலாண்மை ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று கூறி மேகதாது அணை குறித்து விவாதிக்க தமிழக அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தது.
இது தொடர்பாக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தில் மேகதாது அணைக்கான விரிவான திட்ட அறிக்கை குறித்து விவாதிக்கவும் அதன் அடிப்படையில் மேகதாது அணைக்கு அனுமதி அளிக்கவும் இடைக்கால தடை விதித்தது. ஆனால் இதை சற்றும் மதிக்காமல் மேகதாது அணை தொடர்பான விரிவான திட்ட அறிக்கையை ஆய்வு செய்யும் பொறுப்பை மத்திய நீர்வள ஆணையத்திடம் காவிரி மேலாண்மை ஆணையம் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒப்படைத்தது. ஆனால் அதற்கு எதிராக தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தான் கர்நாடக அரசு துணிச்சல் பெற்று மேகதாது அணை கட்டுவதற்கான அனைத்து பணிகளையும் செய்து முடித்திருக்கிறது. இதற்கு பிறகும் கர்நாடகத்தின் அத்துமீறல்களை தமிழக அரசும் நடுவணரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. மேகதாது அணைக்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் நடுவணரசு அளித்த அனுமதியை ரத்து செய்வதுதான் மேகதாது அணை கட்டும் கர்நாடக அரசின் திட்டத்தை நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே வழியாகும். அதை நடுவணரசு உடனடியாக செய்வதுடன் மேகதாது அணை குறித்த எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடாது என்று கர்நாடக அரசை எச்சரிக்க வேண்டும். இன்னொரு புறம் மேகதாது அணை திட்டத்தை கைவிடுவதாக கர்நாடக அரசு அறிவிக்கும் வரை அம்மாநில அரசுடன் எந்தவிதமான உறவையும் ஒத்துழைப்பையும் தமிழக அரசு வைத்துக் கொள்ளக்கூடாது. மக்களவை தொகுதிகள் மறு வரையறை குறித்து விவாதிக்க வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் தமிழக அரசு கூட்டியுள்ள ஏழு மாநில முதலமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரத்து செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர் ramadoss வலியுறுத்தியுள்ளார்.